இப்போ ஃபேக் டாக்குமெண்ட் மூலியமா ஒருத்தன் வந்துட்டு காட்டப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துட்டு வாங்கி ஏமாந்தவருக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
முதல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்குறீங்கனாலோ மொத எல்லா டாக்குமெண்ட்டும் செக் பண்ணுவோம். இது வந்து லீகல் டாக்குமெண்ட்ஸா, வேலிட் டாக்குமெண்ட்ஸா, கரெக்ட் டாக்குமெண்ட்ஸான்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் வச்சு நம்ம ப்ராப்பராக வெரிஃபை பண்ணணும். இன் ஜென்ரல் இப்போல்லாம் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரி தான் இருக்கு. முதல்ல நீங்க லேண்ட் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும், அதுக்கப்புறம் டைட்டில் டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணணும், அந்த இடத்துல போய் நீங்க விசாரிக்கணும், இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு விசாரிக்கணும். இந்த மாதிரிலாம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் மெஜாரிட்டி இப்பெல்லாம் வந்து நம்ம இடம் வாங்குறதும் சரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதும் டிசைட் பண்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்னு அப்போ நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கோர்ட்டை போய் நம்ம கேஸ் தாக்கல் பண்ண முடியும். அது வந்து கோர்ட் கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் தான். ஃபேக் டாக்குமெண்ட் அப்படிங்கிறத ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா நீதிமன்றத்துக்கிட்ட நம்ம நிவாரணம் கேட்க முடியும், நம்ம வந்து ரெமெடி கேட்க முடியும். ஆனா இது எந்த அளவு கோர்ட் வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அவங்களோட டிஸ்கிரிப்ஷன் தான். இடம் வாங்கும்போது நீங்க வந்து எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஈஸியாக வெரிஃபை பண்ணுங்க, லேண்ட் ரெக்கார்ட்ஸ் பாருங்க, போய் விசாரிங்க, அப்ரூவல்ஸ் வெரிஃபை பண்ணுங்க. எல்லாத்தையும் விசாரிச்சு உங்களுக்கு அந்த லிங்க் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்து இது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டா இல்லை இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரிய வந்துடும். ஸோ நம்ம தான் உஷாராக இருக்கணும்.